ஒரே ஒரு விஷயம்தான் போனால் கிடைக்காது, டைம் டோனர்ஸ். காலத்தை கொடுக்குற நபராக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்கள் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு அந்த குழந்தைங்களையும் வச்சு மடியில் பெரிய புத்தகத்தை விரித்து வச்சு ஒரு கதை சொல்கிறதுக்கு உங்கள் வசம் ஒரு மணி நேரம் ஒரு மாதத்துக்கு கிடைக்குமே ஆனால் you are doing a wonderful job. அடுத்து மிகப்பெரிய ஒரு ரிக்வெஸ்ட், நம்ம குழந்தைங்களுடைய பிறந்த நாட்களை கொண்டாடுறதுக்கு ஆர்ஃபனேஜஸை தயவு செஞ்சு தேர்ந்தெடுக்காதீங்க. ஆர்ஃபனேஜில் போய் என் குழந்தையினுடைய அனாதை இல்லத்தில் போய் என் குழந்தையோட பிறந்த நாளை கொண்டாடும் போது ஒன்று புரிஞ்சுக்கணும், அந்த குழந்தைங்களுக்கு தாய் தகப்பனும் கிடையாது, பிறந்த நாளும் கிடையாது. இது எதுவும் புரியாமல் தான் நம்ம போகிறோம், போய் கொண்டாடுறோம். நம்ம குழந்தைக்கு எவ்வளோ கர்வம் வரும் தெரியுமா? பார்த்துருக்க மாட்டீங்க நீங்கள். எங்கே நமக்கு கொண்டாடுற மதப்பில் பகிர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதுல தானம் பண்ணும்போது முதல்ல அந்த கர்வம் வரும். எத்தனை கட்டுப்படுத்தினாலும் அந்த கர்வம் வந்துடும். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன புன்சிரிப்பாக வந்துடும். புன்சிரிக்கிறவனுக்கு அது தெரியாதுப்பா, எதிரில் நின்று பார்க்குறவனுக்கு அது எங்கே குத்துன்னு தெரியும். அந்த குழந்தைங்க எல்லாம் உட்காந்துட்டு இருக்கும். நம்ம குழந்தை அவங்களோட சமபந்தி போஜனம். நாளைக்கு போய் பள்ளிக்கூடத்தில் மறக்காமல் நம்ம குழந்தை சொல்லும், நேற்று என் பர்த்டே எப்படி கொண்டாடினேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி. அப்பார்ட்மெண்ட்ல இருந்தால் அதுக்கு தனியான ஒரு பர்த்டே செலிப்ரேஷன், அனாதை இல்லத்துக்கு இன்னொரு தனியான பர்த்டே செலிப்ரேஷன். We have. தெரியாமல் இல்லை, தெரிஞ்சுதான் பண்ணுறோம். இவ்வளோ தெரிஞ்சால் போதும்னு பண்ணுறோம். சில சமயம் தெரிஞ்சுக்காம பண்ணுறோம், சில சமயம் வேற யாருக்கும் தெரியாதுன்னும் பண்ணுறோம். அடுக்கடுக்காக இப்படியே தான் பண்ணிட்டு வரோம். சின்ன விஷயம் கொடுங்க, நிறைய பொருள் கொடுங்க, அந்த குழந்தைங்க வயிறார சாப்பிட்ற மாதிரி கொடுங்க. பட் சீ டு that, அதை காரணமாக வச்சு அனாதை இல்லத்துக்கான விசிட். இன்னொன்று, எப்போ பிறந்த நாள் கொண்டாடினாலும் இப்போ புது பழக்கம் ஒன்று வந்திருக்கு, கேக்கில் அப்படியே கையை எடுத்து வச்சு முகம் பூரா பூசிக்கக்கூடிய சந்தோஷமான ஒரு விஷயம். இதோடு நான் முடிச்சிடுறேன். மனசில் கனமாக இருந்ததுன்னா அப்படியே தூக்கிட்டு போங்க, கனத்தை இறக்கி வச்சிடாதீங்க. கனமாக இருக்கணும்னு தான் நான் பேசுகிறேன். கனமாக இல்லாமல் போயிடுமோன்னு கூட எனக்கு பயமாக இருக்குது. குழந்தைகளோட பேரை எழுதி அதில் 4 கேண்டிலை வச்சு அதில் ஊதி அணைச்சி பேரை வெட்டி, எனக்கு புரியல. எங்கள் ஊர்லெல்லாம் குழந்தை பிறந்த நாள்னா விளக்கே ஏற்றுவாங்க. எல்லாத்தையும் முழுமையாக கொடுத்து பழகினவங்க நாங்கள். ஏதோ ஒரு 200 வருஷம் ஒருத்தன் ஆண்டுட்டு போனான்னா அவன் விட்டெறிஞ்சதும் வேண்டான்னு வீசினதையும் அள்ளி மடியில் வச்சுக்கிட்டு ஆஹா இது ஒரு கலாச்சாரம்னு சொல்கிறதுல எனக்கு வெக்கம் இருக்குது, கண்டிப்பாக வெக்கம் இருக்குது. இந்த கேக்கை வெட்டிட்டு உங்கள் குழந்தைங்க கூட வந்த தங்களுடைய நண்பர்கள் முகத்துல எல்லாம் பூசுறதுக்கு முன்னால் கேக்கை ஆர்டர் பண்ண 8000 10,000 எவ்வளோ கொடுத்து பண்ணுறோம். ஒரு தடவை உங்கள் குழந்தைங்கிட்ட சொல்லுங்கள், இந்த கேக்கை உனக்காக உற்பத்தி பண்ணின the baker who fix a cake for you, அவன் குழந்தைக்கு கூட அவனை சொப்பனத்தில் கூட இப்படி ஒரு கேக் அவனால் கொடுக்க முடியாது. உணவுப் பொருளை வீசுறதுன்னு தொடங்கிட்டோம் அப்படின்னா இந்தியா தலை நிமிர்ந்து நிற்க முடியாது. லால் பகதூர் சாஸ்திரியுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டோடையே முடிக்கிறேன். தொடங்கினது ஜெய் ஜவான்ல தொடங்கினேன், முடிக்கிறது ஜெய் கிசான்ல முடிக்கிறேன்.
உணவுக்கு மரியாதை கொடுக்க உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. மிகப்பெரிய சேவை, மிகப்பெரிய சேவை. எந்த பொருளையும் வீண் பண்ண வேண்டாம்னு சொல்லிக் கொடுங்க. மிகப்பெரிய சேவை. உணவு தட்டில் போடும் பொழுது பார்த்து பரிமாறுறவங்களுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. மிகப்பெரிய சேவை. இப்போ மத்தியானம் நீங்கள்லாம் சாப்பிட உட்காந்துருப்பீங்க, பாட்டில் குட்டி குட்டியாக வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பார்த்து சிரிச்சுட்டே எடுத்து முதல் வாய் போட்டுருவோம். பசி தாங்காமல் ரெண்டாவது வாயும் போடும்போது அப்படின்னு விற்கும். அதுக்கு முன்னால் ஏதோ ஒரு ரோட்டேரியன் வந்து ஒவ்வொரு பாட்டிலாக திறந்து வச்சுட்டே போவார். அத்தனை பெரிய நீர்வீழ்ச்சி, அத்தனை பெரிய நெருப்பு, இத்தனைக்கும் நடுவில் சூறாவளிக்கான சாத்தியக்கூறுகள், இத்தனையும் தாண்டி ஒரு தாய்ப்பறவையால தன்னுடைய குஞ்சுகள் வாயில சாப்பாடு கொடுக்கறத மட்டுமே மனசுல கொண்டு போக முடியும்னா அது அமைதி. இப்போ சேவையை செய்வதே மகிழ்ச்சி அப்படிங்கும் பொழுது சேவையை நம்ம எப்படியெல்லாம் மொழிபெயர்க்கலாம்னு இப்போ பார்க்க வரோம். எப்படியெல்லாம் பார்க்கலாம். ஒரு நபருக்கு பொருள் கொடுக்கறது ஒரு சேவையாக இருக்கலாம். நன்றி, நான் சிரிச்சுட்டே தான் சொல்வேன், நன்றி மீண்டும் தருக அப்படின்னு சொல்வேன். மீண்டும் வருக மாற்றி மீண்டும் தருக, தாராளமாக கொடுக்கலாம். இடதுகை வலதுகை தெரியறது கொடுக்கறது தெரியாமல் கொடுத்துட்டே போகலாம். நான் சொன்ன இந்த சின்ன குழந்தைங்க கொடுத்த மாதிரி ஐயோ பசி தாங்க மாட்டாங்கப்பா, கொடுத்துட்டே போங்கப்பா. ஆனால் அதுக்கு முன்னால் தா இங்கே பின்னால் நீங்கள் போய் எழுதியிருக்கீங்க clean schools, healthy schools, without polio அப்படின்னு சொல்லி. எனக்கு ஒரு மாணவர் இருந்தார். நான் சொல்லக்கூடியது 1985-86 வகுப்பை விட்டு வெளியில் வரும்போது பெரிய மழை கொட்டிட்டு இருக்கு. மழையில நனையாம நான் நின்றுட்டு இருக்கேன். என் பக்கத்துலேயே ஒரு சக்கர நாற்காலி, ஒரு வீல் சேர்ல, again that is his vehicle also, ஒருத்தர் உட்காந்துருக்காரு. முதலாம் ஆண்டு பொருளாதாரத்துறை. அந்த பையனுக்கு வகுப்பு எடுத்துட்டு தான் வெளியில வரேன். மழை கொட்டுற மழையில இந்த பசங்கள்லாம் நோட் புக்லேருந்து பேப்பரை கிழிச்சு கிழிச்சு எல்லாம் பேப்பர் போர்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. சந்தோஷமா ஆடி பாடி தண்ணிக்குள்ளெல்லாம் ஓடி ஓடி வராங்க. பக்கத்துல நின்று அவரை பார்த்து நான் பார்க்குறேன், என்ன அவர் பார்க்குறாரு, நாங்கள் எல்லாம் அந்த பசங்க ஆடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். மழை நின்னோடனே நாங்கள் ரெண்டு பேரும் போகணும். ஏன்னா ஆசிரியராக இருக்கக்கூடிய நான் ஓடி ஓடி மழையில நனைய எனக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. என் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாணவருக்கு அது முடியாது, அவ்வளவே தான். அப்போ மெதுவாக என்னை தொட்டு அவர் கூப்பிட்டுட்டு, மேம் சொல்லுப்பா, உங்கள் பையனுக்கு போலியோ ட்ராப்ஸ் கொடுத்துட்டீங்களா மேம்? என் கேள்வியுடைய அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போலியோ ட்ராப்ஸ் கொடுத்துட்டீங்களா மேம்? ஆ கொடுத்துட்டேன்ப்பா. எங்கள் அப்பா அம்மாவை நான் மன்னிக்கவே மாட்டேன் மேம். எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருந்த உரையாடல் முடிஞ்சு போயிடுச்சு. போலியோ இல்லைன்னு ஆக்கிறதும், கால்ரா இல்லைன்னு ஆக்கிறதும், மலேரியா இல்லைன்னு ஆக்கிறதும் மிக மிக மிகப்பெரிய சேவை. பயங்களை விட்டு மனிதர்களை வெளியில கூட்டிட்டு வர்றது மிகப்பெரிய சேவை. சேவைன்னு நீங்க நினைக்கக்கூடியதல்ல நான் நினைக்கக்கூடிய சேவை. எனக்கு முன்னால பேசும்பொழுது சிவகுமார் சார் சொன்னார், நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், ஏதுமற்றவர் வாய்ச்சொல் அருளீர். இந்த வாய்ச்சொல் அருளும் பொழுது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, வார்த்தை வன்முறை மிக கடினமானது. மேபி ஒரு இயக்கமாகவே நான் அதை தூக்கிட்டு நடந்துட்டு இருக்கேன் என் தோள்ல.
எத்தனை அன்பா பேச முடியும், எத்தனை மயமா பேச முடியும், எத்தனை கருணையோட பேச முடியும், எத்தனை பண்போட பேச முடியும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு கொள்ளுப்பாட்டம் ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான். எந்த கோர்ட்டுக்கும் போகாம அவன் எழுதி வச்ச அந்த சொத்துக்கு நம்ம அத்தனை பேரும் உரிமை கொண்டாட முடியும். வள்ளுவன் அவனுக்கு பேரு. ஏதோ ஆங்கிலேயர் வந்து ஆண்டுட்டு போனதுனால ஒரு 2000 இறுக்கி பிடிச்சிக்கிட்டு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால், 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படின்னு ஒரு குத்து மதிப்பாக ஒரு கணக்கு சொல்லிட்டு இருக்கோம். 2000 ஆண்டெல்லாம் இல்லை, இன்னும் இழுக்கலாம் தாராளமாக. 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வள்ளுவன் வந்துட்டு போயிருப்பான். நீங்களும் நானும் வருவோம் அப்படின்னு தெரிஞ்சு பக்கத்துல வந்து நின்று சொல்லிட்டு போயிருக்கான். என்ன அப்படின்னா, யாருடைய மனதும் காயப்படாம பேசுறதுன்னு ஒன்று இருக்கு. நான் நீங்க இங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மெமெண்டோஸ் கொடுத்துட்டு இருந்த போது கூட பார்த்தேன். There was one Rotarian, I think I do not know whether I identify, I think it was he, who came along. அந்த அவசர அவசரமா இந்த புத்தகம் வெளியிடும் பொழுதெல்லாம் ஒரு பரவசமும் ஒரு பரபரப்பும் ஒன்று வரும். பரவசம், ஆஹா ஒரு புத்தகம் வெளியிடப்படுதேனே, பரபரப்பு இதை சுற்றி இருக்கக்கூடிய ரேப்பர் கிழிக்க முடியலையே அப்படின்னு. அந்த ஒரு அவசரத்தில் பார்த்தா சில சமயம் நாகரிகமாக ஒரு கத்திரிக்கோல் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிற டெம்பரேச்சர் வேற, அங்கே இருக்கிற டெம்பரேச்சர் வேற. அங்கிருந்து எல்லாரும் அவரையே பார்த்துட்டு இருக்கும்போது கத்திரிக்கோல் வெட்டுறேன்னு சொன்னா கூட கை கத்திரிக்கோலை பிடிக்காதுங்கிறது தான் சத்தியம். அதில் இருக்கும் பொழுது பரபரப்பாக பிரித்து கீழே அப்படியே போட்ட அடுத்த நிமிஷம் காற்று வந்தது போல வந்து அந்த குப்பையை பொறுக்கிட்டு போனார். அங்கே பின்னால ஸ்வச்ச பாரத் பார்த்துட்டே இருந்தது. அவ்வளவேதான். இல்லை, இதுதான் சேவை. இந்த சேவை யார் பார்த்தாங்கன்னு ஒண்ணுமே சொல்லலை. யார் இதை நீங்க நோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது. அங்கிருந்து பார்த்த எனக்கு ரொம்ப அழகா இருந்தது. அங்கிருந்து பார்த்த எனக்கு this is exactly what a Rotarian's attitude should பின்னு தோணுச்சு. Because you see from within, உங்களுக்குள்ளேருந்து ஒரு பார்வையை வச்சு பார்க்குறீங்க. இந்த சேவை மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுமா, அங்கீகரிக்கப்படுமா, உலகளாவிய நாடுகள் எல்லாம் நமக்கு நிதி, இதெல்லாம் உங்களுக்கு எத்தனை சத்தியமோ எத்தனை முக்கியமோ அதை விட பெரிய முக்கியம். அத்துவான காடாக இருந்தாலும், இருண்டா யாரும் பார்க்காத இருட்டாக இருந்தாலும், by consciousness you are a Rotarian. நான் ஆசிரியர்களை பற்றி எப்பவும் அந்த ரொம்ப பெருமையாக சொல்லிப்பேன். ஆசிரியர் பணியை என்ன போடுற துணி நினச்சிங்களா சார், போனால் வந்தால் கழட்டி வைக்கிறதுக்கு தோல் கழட்ட முடியாது அப்படின்ட்டு போவேன். ரிட்டையர் ஆனாலும் அதுக்கு ஆகிறதுக்கு முன்னாலேயும் you continue being a teacher. The same happens to a Rotarian. கர்ணனா இருந்தா கூட கவச குண்டலங்களை யாராவது கேட்டா கொடுக்கலாம். ரொட்டேரியனாக whatever position you occupy, அதை பத்தி கவலையே இல்லை. ஒன்ஸ் எடுத்து இதை குத்தியாச்சு அப்படின்னு சொன்னா, பேட்ஜ் என்னமோ நீங்க கோர்ட்ல குத்துறதா நினைக்கிறீங்க. நான் கோட்டை தாண்டி, தசையை தாண்டி, நரம்பை தாண்டி, ரத்தத்தை தாண்டி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகளை சேர்த்து குத்துனீங்க அப்படின்னா அந்த பேட்ஜ் இருந்தாலும் இல்லாட்டாலும் Rotarian continues to be a Rotarian. ஒரு பெரிய விண்ணப்பத்தை முன்வைக்கிறேன். குழந்தைங்க கை கழுவணும்னு நம்ம சொல்றோம், ரைட்? குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ நாப்கின் வெண்டி வந்தாச்சு. ஆணும் பெண்ணும் சேர்ந்திருக்கக்கூடிய சபையில தான் இதை சொல்லி ஆகணும். ரொம்ப வசதி. வயசாக வயசாக அது ஒரு மிகப்பெரிய வசதி. கண்ணு பார்த்து எல்லார பார்த்தும் கை நகத்தை கடிக்காம, காலால கோலம் போடாம, தலையை பின்னி பின்னி சரி பண்ணாம, கண்ணு பார்த்து நெத்தி அடியா பேச முடியும். A person need not even remember whether you are a he or a she. ஆனா பெண்ணா அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு மனிதர்கள் கிட்ட மனிதர்களாக பேச முடியும்.
நாப்கின் வேண்டி வந்தாச்சு, கொண்டு போய் Rotary. I am very happy that எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் ஒரு 12லேருந்து 13 14 வயது உள்ள பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். It's available. இனி ஒரு சானிட்டரி நாப்கினோட க்ளீனாக குழந்தைங்க போக முடியும். ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா அம்மாவுடைய துணியை, அம்மாவுடைய புடவையை கிழிச்சு அது 4 பேர் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏதோ பல்லியும் பாச்சையும் எறும்பும் ஊறக்கூடிய முள்ளுல எடுத்து போட்டு அதை பதுக்கி பதுக்கி வச்சு எங்களுக்கு முன்னால போன எங்கள் தலைமுறைகள் பட்ட பாடெல்லாம் ஒழிஞ்சுது. க்ளீனாக ஒரு பெண்ணுடைய personal hygiene is taken care of. Thank you. உங்களை பெத்தவ மட்டும் இல்லை, கூட பிறந்தது உங்க மனைவி, உங்களுக்கு பிறந்த எல்லாரும் அமோகமாக வாழட்டும். ஆசைகள் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் அந்த வலி. ஒரு நாப்கினை வச்சு சாக்பீஸ் இல்லை ஒரு இங்கை ஊற்றினா தீர்ந்து போகிற விஷயம் அல்ல. விளம்பரம் முடிஞ்சு போகலாம், ஆனால் அதை விளம்பிட்டு இருக்கிறவங்களுடைய வலி இருக்கு இல்லையா, அது வேறு. ஆனால் கூடவே நீங்கள் போய் இன்னொன்றும் பண்ணணும். ஏன்னா எல்லாரும் பெண்களோட தான் பிறந்திருக்கோம். நமக்கு தெரியும் இந்த வலி தெரியும். ஏன் பாரதியை கொண்டாடுறோம் அப்படின்னா, பாரதி பெண்ணினம் பற்றி பாடவே இல்லை, அவன் தன்னினம் பற்றி பாடினான். அவனுக்குள்ள ஒரு பெண் உட்கார்ந்துருந்தா. காலம்ங்கிற கர்ப்பம் தன்னை சுமந்து உருவத்துல வேணா ஒரு மீசையும் முண்டாசும் ஒரு கோட்டும் இருக்கலாம், உள்ளத்துக்குள்ள அது ஒரு பெண் தான் இருந்தது. அது அதனால்தான் அவனால பாஞ்சாலிக்கு புடவை கொடுக்க முடிஞ்சிச்சு. அத்தனை பேரும் கை கொட்டி பார்த்து நின்ன போது, நெட்டை மரங்களும் நின்ன போது, அந்த பெட்டை புலம்பருக்கு நடுவுல புடவை கொடுக்கறதுக்கு ஒரு பாஞ்சாலி சபதம் கொண்டு வர முடிஞ்சது. உங்க அத்தனை பேர்கிட்டயும் என்னுடைய விண்ணப்பம், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாரதியை கொஞ்சம் துயில் எழுப்புங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களை காப்பாற்றணுங்கிற நினைப்பை தயவு செஞ்சு துயில் எழுப்புங்க. துயில் எழுப்பினதுக்கு அப்புறம் நாப்கின் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கெல்லாம் உள்ளாடைகள் இருக்கா அப்படின்னு ஒரு தடவை அந்த ஸ்கூல் ஹெச்எம் கேட்டுக்கோங்க. மிக நுணுக்கமான விஷயத்தை நான் சபையில பேசுறேன். போய் தனியாக அந்தரங்கமாக ஒத்தத்தற்காதுலேயே சொல்லிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஊர் அறியத்தான் பிரச்சனை, ஊர் அறியத்தான் சொல்லணும். ஊர் உருப்படணும்னா ஊர் கூடித்தான் தேர் இழுக்கணும். ஊர் கூடி தேர் இழுக்கும் போது மாலை மரியாதை கட்டலாம், பட்டம் பரிவட்டம் கட்டலாம். அந்த நபர்கள் எல்லாம் வந்து அதனுடைய தேர்வடத்தை தொட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த நபர்களை நம்பி மட்டும்தான் தேரும் தெய்வமும் இருக்க போகுதுன்னா தெய்வம் கூட நடுத்தருவில் தேரோட தான் நின்றுட்டு இருக்கும். உங்களையும் என்னையும் மாதிரி முகம் இல்லாத முகவரி இல்லாத சாதாரண நபர்கள் தங்க 10 விரலையும் மடிச்சு உள்ளங்கை கன்னி போக போக தேர்வடம் பிடிச்சு எழுதாதான் தெய்வம் கூட திரும்பி கோவிலுக்கு போக முடியும். இந்தியா அப்படிங்கிற மிகப்பெரிய தெய்வத்தை சமுதாய வீதிகளில் நம்ம அத்தனை பேரும் தேர் கூடி தேர் இழுத்துட்டு வரோம். ஊர் கூடி போய் தயவு செஞ்சு அந்த குழந்தைங்களுக்கு அதற்கான போதுமான உள்ளாடைகள் இருக்கான்னு பாருங்க. ஹாய்சரி மில்ஸ் எத்தனையோ இருக்கு. உங்களுக்கு தெரியாத எதையுமே நான் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். Can women become members in Rotary அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வந்தது. பெண்கள் என்றாலே தொண்டுதானே அப்படிங்கிற பேச்செல்லாமே வந்தது. ரொம்ப சந்தோஷமாக அதை கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசுறது இல்லை, இறங்கணும். பெண்கள் முன்னாலே இறங்கி நடக்கணும். Behind every successful man there is a woman சொல்லி இனிமே பிரயோஜனம் இல்லை. Beside every successful human being there are women.
There are women. பார்வையில பெண்மை வரணும். உருவத்துல யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, பார்வையில பெண்மை வேணும், கரிசனம் வேணும். ஏதோ குழந்தை வந்து ஐயோன்னு துடிக்குது மனசு அப்படின்னா உங்களுக்குள்ள ஆண்டவன் பெண்மையை கொடுத்துருக்கான். எக்ஸ் எக்ஸ்னா பெண், எக்ஸ் ஒய்னா ஆண், ஒய் ஒய்னு இன்னும் ஒன்றும் படைக்கப்படலைப்பா. பெண் கூறு இல்லாமல் எந்த ஆணும் இல்லை. அதை நம்ம கொஞ்சம் கூட வெளியில கொண்டு வரோம். போங்க, ஹாய்சரி மில்ஸுக்கு போங்க, குழந்தைங்களுடைய அளவு என்னவாக இருக்கும்னு பாருங்க. கூச்சப்படுற விஷயம் 10 பேர் நடுவில் சொல்லாது, சொல்ல முடியாது. அம்மா காரிக்காத ஏதாவது தெரியுமானா அவளுக்கு அதை விட தெரியாத ஒரு விஷயம். ஆசிரியர்களுக்கு சிலபஸ் முடிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு, வேற வழி இல்லை. இதுக்கு நடுவில் தான் சேவை செஞ்சாகணும். நான் எப்படி சொன்ன மாதிரி ஆமா கொழுந்து விட்டு காடே எரிஞ்சிட்டு இருக்குப்பா, பெருமழை கொட்டிட்டு இருக்குப்பா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இறைச்சலா நீர்வீழ்ச்சி இருக்கு. அதுக்கு நடுவுல குஞ்சினுடைய வாயை பார்த்து அதுல சோறு வைக்கிற அளவுக்கு அம்மாவுக்காரிக்கு பக்குவம் இருக்குன்னா அதுதான் அமைதி. Go distribute inner wear for these children before you start distributing sanitary napkins. ஒன்று. ரெண்டாவது, எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் போய் கொஞ்சம் செருப்பு கொடுக்க முடியுமான்னு பாருங்க. ஏன்னா மகாபலிபுரம் வந்தபோது நான் ஒரு நாள் பார்த்தேன், ஒரு ஞாயிற்றுக்கிழமை குழந்தைங்களெல்லாம் சுற்றுலா கூட்டி வந்தேன். எல்லாம் 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் குழந்தைங்க, பத பத பதன்னு சூடு, கால் பொள்ள பொள்ள ஓடி ஓடி வருது குழந்தைங்க. அதில் ஒரே ஒரு பையன் காலில் செருப்பு இருந்தெல்லாம் அரசு பள்ளிக்கூட குழந்தைங்க. ஒரு பையன் காலில் செருப்பு, அது அவங்க அப்பாவோட தான் அண்ணனோட தான் தெரியாது. அவன் போகிறதுக்கு முன்னால் செருப்பு போயிட்டே இருந்தது. ஓடி ஓடி போய் பிடிச்சி பிடிச்சி போயிட்டே இருந்தான். ஹோல்சேல் டீலர்ஸ் யாரையாவது கூட்டிகிட்டு போங்க. ரைட், இது அடுத்த விண்ணப்பம். நீங்கள்லாம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. பண்ணணும்னு நினச்சிங்களா, அதை விட பெரிய நன்றி. பண்ணணும்னு தெரியாமல் இருந்தீங்களா, நான் வெறும் அம்புக்குறி மட்டும்தான். அம்புக்குறி எங்கே போகணும்னு சொல்லுமே தவிர கூட இறங்கி வராது. ஏன்னா அடுத்து வரவங்களுக்கு அது வழிகாட்டுறதுக்கு அங்கே நின்றுடும். அம்புக்குறி அம்புக்குறியாகவே இருக்கும். இதுக்கு அடுத்தது இன்னொரு பெரிய விண்ணப்பம், எங்கெல்லாம் ஆர்ஃபனேஜஸில் நூல் நிலையங்கள் தொடங்க முடியுமோ தயவு செஞ்சு உங்கள் குழந்தைக்கும் என் குழந்தைக்கும் மட்டும் ஏகபோக உரிமை இல்லை. ஞாயிற்றுக்கிழமைகள் அப்பா மடியில் உட்காந்து கதை கேட்கறது. அந்த குழந்தைங்களுக்கு சின்ன ஒரு ஷெல்ஃப், 5 வயசு குழந்தை படிக்கிற ஒரு புத்தகம், 10 படிக்கிறது ஒரு புத்தகம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா you can donate anything. ஒரே ஒரு விஷயம்தான் போனால் கிடைக்காது, டைம் டோனர்ஸ். காலத்தை கொடுக்குற நபராக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்கள் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு அந்த குழந்தைங்களையும் வச்சு மடியில் பெரிய புத்தகத்தை விரித்து வச்சு ஒரு கதை சொல்கிறதுக்கு உங்கள் வசம் ஒரு மணி நேரம் ஒரு மாதத்துக்கு கிடைக்குமே ஆனால் you are doing a wonderful job. அடுத்து மிகப்பெரிய ஒரு ரிக்வெஸ்ட், நம்ம குழந்தைங்களுடைய பிறந்த நாட்களை கொண்டாடுறதுக்கு ஆர்ஃபனேஜஸை தயவு செஞ்சு தேர்ந்தெடுக்காதீங்க. ஆர்ஃபனேஜில் போய் என் குழந்தையினுடைய அனாதை இல்லத்தில் போய் என் குழந்தையோட பிறந்த நாளை கொண்டாடும் போது ஒன்று புரிஞ்சுக்கணும், அந்த குழந்தைங்களுக்கு தாய் தகப்பனும் கிடையாது, பிறந்த நாளும் கிடையாது. இது எதுவும் புரியாம தான் நம்ம போகிறோம், போய் கொண்டாடுறோம். நம்ம குழந்தைக்கு எவ்வளோ கர்வம் வரும் தெரியுமா? பார்த்துருக்க மாட்டீங்க நீங்கள். எங்கே நமக்கு கொண்டாடுற மதப்பில் பகிர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதுல தானம் பண்ணும்போது முதல்ல அந்த கர்வம் வரும். எத்தனை கட்டுப்படுத்தினாலும் அந்த கர்வம் வந்துடும். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன புன்சிரிப்பாக வந்துடும்.
புன்சிரிக்கிறவனுக்கு அது தெரியாதுப்பா, எதிரில் நின்று பார்க்குறவனுக்கு அது எங்கே குத்துன்னு தெரியும். அந்த குழந்தைங்க எல்லாம் உட்காந்துட்டு இருக்கும். நம்ம குழந்தை அவங்களோட சமபந்தி போஜனம். நாளைக்கு போய் பள்ளிக்கூடத்தில் மறக்காம நம்ம குழந்தை சொல்லும், நேற்று என் பர்த்டே எப்படி கொண்டாடினேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி. அப்பார்ட்மெண்ட்ல இருந்தால் அதுக்கு தனியான ஒரு பர்த்டே செலிப்ரேஷன், அனாதை இல்லத்துக்கு இன்னொரு தனியான பர்த்டே செலிப்ரேஷன். We have. தெரியாமல் இல்லை, தெரிஞ்சுதான் பண்ணுறோம். இவ்வளோ தெரிஞ்சால் போதும்னு பண்ணுறோம். சில சமயம் தெரிஞ்சுக்காம பண்ணுறோம், சில சமயம் வேற யாருக்கும் தெரியாதுன்னும் பண்ணுறோம். அடுக்கடுக்காக இப்படியே தான் பண்ணிட்டு வரோம். சின்ன விஷயம் கொடுங்க, நிறைய பொருள் கொடுங்க, அந்த குழந்தைங்க வயிறார சாப்பிட்ற மாதிரி கொடுங்க. பட் see to that, அதை காரணமாக வச்சு அனாதை இல்லத்துக்கான விசிட். இன்னொன்று, எப்போ பிறந்த நாள் கொண்டாடினாலும் இப்போ புது பழக்கம் ஒன்று வந்திருக்கு, கேக்கில் அப்படியே கையை எடுத்து வச்சு முகம் பூரா பூசிக்கக்கூடிய சந்தோஷமான ஒரு விஷயம். இதோடு நான் முடிச்சிடுறேன். மனசில் கனமாக இருந்ததுன்னா அப்படியே தூக்கிட்டு போங்க, கனத்தை இறக்கி வச்சிடாதீங்க. கனமாக இருக்கணும்னு தான் நான் பேசுகிறேன். கனமாக இல்லாமல் போயிடுமோன்னு கூட எனக்கு பயமாக இருக்குது. குழந்தைங்களோட பேரை எழுதி அதில் 4 கேண்டிலை வச்சு அதில் ஊதி அணைச்சி பேரை வெட்டி, எனக்கு புரியல. எங்கள் ஊர்லெல்லாம் குழந்தை பிறந்த நாள்னா விளக்கே ஏற்றுவாங்க. எல்லாத்தையும் முழுமையாக கொடுத்து பழகினவங்க நாங்கள். ஏதோ ஒரு 200 வருஷம் தாண்டிட்டு போனான்னா அவன் விட்டெறிஞ்சதும் வேண்டான்னு வீசினதையும் அள்ளி மடியில் வச்சுக்கிட்டு ஆஹா இது ஒரு கலாச்சாரம்னு சொல்கிறதுல எனக்கு வெக்கம் இருக்குது, கண்டிப்பாக வெக்கம் இருக்குது. இந்த கேக்கை வெட்டிட்டு உங்கள் குழந்தைங்க கூட வந்த தங்களுடைய நண்பர்கள் முகத்துல எல்லாம் பூசுறதுக்கு முன்னால் கேக்கை ஆர்டர் பண்ண 8000 10,000 எவ்வளோ கொடுத்து பண்ணுறோம். ஒரு தடவை உங்கள் குழந்தைங்கிட்ட சொல்லுங்கள், இந்த கேக்கை உனக்காக உற்பத்தி பண்ணின the baker who fix a cake for you, அவன் குழந்தைக்கு கூட அவனை சொப்பனத்தில் கூட இப்படி ஒரு கேக் அவனால் கொடுக்க முடியாது. உணவுப் பொருளை வீசுறதுன்னு தொடங்கிட்டோம் அப்படின்னா இந்தியா தலை நிமிர்ந்து நிற்க முடியாது. லால் பகதூர் சாஸ்திரியுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டோடையே முடிக்கிறேன். தொடங்கினது ஜெய் ஜவான்ல தொடங்கினேன், முடிக்கிறது ஜெய் கிசான்ல முடிக்கிறேன். உணவுக்கு மரியாதை கொடுக்க உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. மிகப்பெரிய சேவை, மிகப்பெரிய சேவை. எந்த பொருளையும் வீண் பண்ண வேண்டாம்னு சொல்லிக் கொடுங்க, மிகப்பெரிய சேவை. உணவு தட்டில் போடும் பொழுது பார்த்து பரிமாறுறவங்களுக்கு நன்றி சொல்லி பழகுங்க, மிகப்பெரிய சேவை. இப்போ மத்தியானம் நீங்கள்லாம் சாப்பிட உட்காந்துருப்பீங்க, பாட்டில் குட்டி குட்டியாக வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பார்த்து சிரிச்சுட்டே எடுத்து முதல் வாய் போட்டுருவோம். பசி தாங்காமல் ரெண்டாவது வாயும் போடும்போது அப்படின்னு விற்கும். அதுக்கு முன்னால் ஏதோ ஒரு ரோட்டேரியன் வந்து ஒவ்வொரு பாட்டிலாக திறந்து வச்சுட்டே போவார். அவர் உங்களை தாண்டி போனதுக்கப்புறம் கூப்பிட்டு thank you அப்படின்னு மறக்காமல் சொல்லிடுங்க. மறுபடியும் சேவையே மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம்.
கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம்.
கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர.